Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். Lucky Silk தான். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் வந்து உட்கடத்துக்கு டவுன் ஹால் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. சரி, ஓகே, இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது ஆஃபரில் தான் பார்க்க போகிறோம். ஒரு 3 டேஸ் 4 டேஸ் முன்னாடி நான் போட்டிருந்தேன் சாஃப்டியில். அது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி அதே மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டியில் சிங்கிள் சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். வெறும் 695 போட்டு தரேன். நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு தரேன். சூப்பர் சூப்பர் டிசைனர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பாக வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் எல்லாமே நம்மள்ட்ட வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோ மட்டும் தான் நம்ம மேக்ஸிமம் போடுவோம். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். இந்த இது ஒன்று பாருங்கள். இது ஃபஸ்ட்டு இது சாஃப்டியில் செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைனு. சூப்பரான ஒரு கலெக்ஷனாக சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடி ஃபுல்லாமே இந்த ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் வந்துடும் டிசைனு. சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு ராயல் ப்ளூ அழகான ஒரு சீ ப்ளூ கலர்லேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்கள் அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன். இது பாருங்கள் சாஃப்டியில் இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கலரில் வரும். இப்போ நிறைய பேர் செல்ஃப் டிசைன் கேட்குறாங்க, ஃபுல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பேட்டர்ன் உள்ளவங்களுக்கு இது செட் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸ் தான், அழகான ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக கிராண்ட் லுக் எப்படி இருக்குமோ சாரி அந்த லுக்கில் இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது பாருங்கள் சூப்பரான ஒரு கலர், அழகான ஒரு வயலட் கலருக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம க்யூட்டாக இருக்கும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி மாதிரி வெறும் 695 அந்த ரேஞ்சு போட்டு தரேன். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலை கம்மி ஐட்டம் எதுவுமே இருக்காது. எல்லாமே டபுள் வார்ப்பு தான் வச்சுருப்போம். சிங்கிள் வார்ப்பு அடிச்சுன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு குவாலிட்டி நல்ல மூவ்மெண்ட் இருக்கும்போது அதுக்கு உண்டான ரேட்டை வந்து குறைச்சி விலை கம்மியாக தரம் இல்லாமல் ஒரு குவாலிட்டியை போட்டுருவாங்க. அந்த ஐட்டம் நம்மள்ட்ட எப்பவுமே இருக்காது. என்ன குவாலிட்டி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களோ சேம் அதே குவாலிட்டி மட்டும் தான் நம்மள்ட்ட மெயின்டைன் பண்ணிட்டு இருப்போம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு அழகான ஒரு பீச் கலரு. பீச் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு சீ ப்ளூ கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. செம அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் வரும். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கிராண்டாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ பாருங்கள் அதுலேயே பாருங்கள் இது ஒரு சிம்பிளாக ஸ்டோன் வச்சு இருக்குது. இது அதே ரேட் போட்டு தரேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது. டிஃப்ரெண்டான டிசைனு, பேட்டர்ன் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும் டிசைனு. எது வேணுமோ யோசிக்காம டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து அவைலபிள் இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. முடிஞ்ச பிறகு கேட்குறீங்க. 1 hour 2 hour 3 hours கழிச்சு மேக்ஸிமம் 3 hours 4 ஹவர்ஸில் மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிரும் எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். ஒரு ரெட் கலரு, ஒரு க்ரீன் கலருக்கு ஒரு அழகான ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. வித் ஸ்டோனோட அந்த ரேட்டு கொடுக்குறேன். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், எந்த இடத்துல போனாலும் குறைஞ்சது வந்து நீங்கள் ஹோல்சேல் ஷாப்புக்கே மொத்தமாக நீங்கள் சாரீஸ் எடுக்கிற ஹோல்சேல் ஷாப்புக்கே போனாலும் இந்த ஸ்டோன் வச்சதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 785, 800 அந்த ரேஞ்ச் ஒரு ஹோல்சேலில் 20 பீஸ் 30 பீஸ் எடுக்கிற இடத்துல. நான் சிங்கிள் பீஸே உங்களுக்கு அந்த ரேட் தான் போட்டு கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. எந்த சேரீ வேணுமோ யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் போட்டுட்ருக்கு எல்லாமே. இந்த இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாமே டிஷ்யூ. இது டிஷ்யூ லைக் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்னே சொல்லலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்கும். ஃபுல்லாமே இந்த ஒர்க்கில் பல்லு ப்ளவுஸு டிசைனு எல்லாமே ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரெட் கலரு, ரெட் கலருக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். க்ரீனுக்கு ஒரு ரெட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, அது வித் ஸ்டோனோட. அப்போ கணக்கு போட்டு பார்த்துக்காங்க நம்மளோட ரேட் எவ்வளோ சீப்பாக இருக்குது, குவாலிட்டி எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது நீங்களே பார்த்துக்காங்க. சாஃப்டியில் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 695 போட்டு தரமா, ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். சாரி, ஒரு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்தீங்கன்னா நான் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன். ஏன்னா இதில் சுத்தமாக எனக்கு ப்ராஃபிட்டே கிடையாது, அதுக்காக தான் நான் திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிசைன் பாருங்கள். ஒரு அழகான ஒரு கோல்டன் கலருக்கு ஒரு பிங்க் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டான டிசைனு, எல்லாமே அழகாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் குவாலிட்டி. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரான ஒரு டிசைனு. இந்தா எப்படி இருக்கு பாருங்க, அருமையான ஒரு பேட்டர்ன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக ப்ளூ கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அழகான டிசைன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் பேட்டர்னில் ஒரு ரிச்சாக இருக்கும் டிசைனு. இது பாருங்கள், அதில் சாண்டில் கலர் வந்துருக்கு பாருங்கள். எல்லாமே புது புது டிசைன் இப்போ தான் கலெக்ஷனில் வந்துட்டுருக்கு. அதான் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப அழகான ஒரு டிசைனு, க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது ஒன்று பாருங்கள், இது ஒரு கலரு, இது ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு, சூப்பராக இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. எப்படி இருக்கு பாருங்கள், ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு பர்பிள் கலரு காம்பினேஷனில் வரும். நீட்டான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. அதனால் டக்குன்னு ஒரு சாரி இல்லை, 5 சாரி 6 சாரி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் யாருக்காவது நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கணும், உங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது, கிஃப்ட்டு கொடுக்கணும், உங்களுக்கு ஒரு 1000 1200 வர்த்துள்ளது கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக வந்துச்சுன்னா நம்ம ஷாப்பு கண்டிப்பாக வாங்க. கோயம்புத்தூருக்கு வந்தானா கிட்டத்தட்ட இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் டெய்லி ஒவ்வொரு இதாக வந்துட்டு இருக்கும் நம்மள்ட்ட. நம்ம நீங்கள் எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு வாங்கவே முடியாது. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, நீங்கள் இந்தியா ஃபுல்லாக அடித்தாலும் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாய்ப்பே இல்லை. ஏன்னா சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். அதனால் நாங்கள் இதாக சொல்கிறோம் கன்ஃபார்மாக. இந்த பாருங்க, இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு அழகான கலரு, க்ரீன் கலருக்கு navy blue colour with full stone work.
எப்படி இருக்கு பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எல்லாமே ரொம்ப அழகான டிசைன் பண்ணிக்கு நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக பார்த்துட்டு இருக்கோம் டோட்டலாக. பாருங்கள், அதிலே பாருங்கள் மெரூன் கலரு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மெரூன் கலர் வேணும் அப்படின்னு. உங்களுக்காக இது மெரூனு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இந்த சூப்பரான ஒரு அருமையான ஒரு பேட்டர்னு. பாருங்கள் பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ரீன் கலரில் ஒரு குட்டி குட்டி டிசைனில் ஒரு பிரைடல் சில்க்குன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. சாரி சாஃப்டி. இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ அழகாக டிஷ்யூவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது ஒன்று இருக்குது பாருங்கள், இதுவும் ஆஃபரில் உள்ளது. பீச் கலருக்கு ஒரு அழகான லாவெண்டர் கலர் கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் பாருங்கள். டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபங்க்ஷனில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை கொடுக்கலாம். தாராளமாக நீங்கள் வந்து அழகாக கொடுக்கலாம். ஏன்னா 1500 பட்ஜெட் பண்ணலாமா. இப்போ பாருங்கள், அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறேன். இது ஒரு அழகான ஒரு பீச் கலரு. பீச் கலருக்கு ஒரு அழகான ஒரு வயலட் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. அதனால சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. இங்க பாருங்கள், சட்னி கலருக்கு ஒரு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு வித் ஸ்டோனோட. இங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வித் ஸ்டோனோட இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோனோ டைப்போட வந்துடும். இது எல்லாமே அந்த ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால அதே ரீசன் தான், வேறு எந்த ஆப்ஷனும் கிடையாது. மற்றபடி இதில் வந்து மிஸ்டேக் இருக்கும், அது இருக்குது, எதுவுமே இருக்காதுமா. எது இருந்தாலும் நம்ம வாபஸ் வாங்கிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃபுல்லாக நாங்கள் செக் பண்ணி தான் மேக்ஸிமம் கொடுப்போம். இங்கே பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூக்கு ஒரு பிங்க் கலர் கொடுத்துருக்கான் பாருங்க, நல்லா அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
சார் இதில் அடிக்கிறீங்க ஓகே.
இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு பிங்க் கலரு. இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது ஒரு பிங்க்குக்கு ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இது ஒரு பீச் கலரு பாருங்கள். எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிசைன் பாருங்கள், பார்டர் டிசைனு இந்தா எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டினால கண்டிப்பாக நீங்கள் வந்து யாருக்கா கிஃப்ட் கொடுக்குறா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். உங்கள் ஃபங்க்ஷனே வந்து உங்களுக்கு வந்து ரேட் டெட் ஷீப்பில் நான் முடிச்சு கொடுத்துருவேன் இந்த சாரீ பர்ச்சேஸ் பொறுத்த வரையும். அந்த அளவுக்கு ரொம்ப ரீசனபிளான குவாலிட்டியும் ரீசனபிளான ரேட்டும் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்தா இது பாருங்கள் பிங்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாமே ஒரு சீ ப்ளூவில் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு மயில் கழுத்து கலரு. இது ஒன்று பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது ஸ்டோன் டைப்பில் உள்ளது. இதுவும் அழகான சாரீ தான், இது நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இது அதுலேயே பாருங்கள் பீச் கலரு. இந்த டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். எல்லாமே ஒவ்வொரு சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. இந்தாங்க இது பிங்கிஷ் ரெட்டு. இது இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸ்டோனோடு இருக்குது, அதனால் அதை போட்டுட்டேன். எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ்னால அதையும் சேர்த்து போட்டுட்டேன். எதுவுமே நான் இது பண்ணலை.
பாருங்க, அதிலே பாருங்கள் எல்லோ கலரு. எல்லாமே டாப் மோஸ்ட் டிசைன்ஸ் தான் நீங்கள் நம்ம பார்த்துருக்கிறது. எல்லாமே செம்ம கிராண்டாக இருக்கும். டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸ் தான் எல்லாமே போட்டுட்ருக்கோம். உங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் கிராண்டாக. இந்தா எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் ஒரு 695 போட்டு தரேன். நாங்கள் இது ஒன்று பாருங்கள், பீச் கலரில் ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் பார்டரு, ரொம்ப நீட்டாக இருக்கும் டிசைனு. இந்தாங்க இது ஒன்று இருக்குது. இது 1600 ரூவா உள்ள குவாலிட்டி. இது எல்லாமே இப்போ ஆஃபரில் 695. ஒரு சேர் எடுத்திங்கன்னா ஷிப்பிங் வரும். நீங்கள் ரெண்டு சேர் எடுத்திங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். அவ்வளோதான், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.